ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. This is R J Arthi. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சின்ன Motivationalstory தான் சொல்ல போகிறேன். என்ன ஸ்டோரினா, சிலந்திகள் கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குவது கிடையாது. ஆனால் முதுகெலும்புள்ள மனிதன் ஒதுங்கலாமா? ஸோ நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு நம்பணும். அதற்கு உதாரணமாக தான் இந்த கதை இருக்க போகுது. ஸோ ஃப்ரான்ஸ் நாட்டில் இந்த குழந்தைகளெல்லாம் வந்து பாதுகாக்கணும், அவங்கள வந்து கரெக்டாக பேணி காக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தொழில் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே பெற்றோர்கள் எல்லாமே வந்து வேலைக்காக வெளியில் போயிடுவாங்க. ஸோ அதனால் இந்த குழந்தைகளை யாரும் பார்த்துக்க ஆள் இல்லை. அதுக்காக ஒரு ஆள் நியமித்து வேலை பார்த்து பணம் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு மேரி அப்படிங்கிற ஒரு பெண் தான் வந்து போய் ஜாயின் பண்ணுறா. அவளுக்கு பதினெட்டு வயசு தான். குழந்தைகளை பார்த்துக்கிறா. என்ன ஒன்று, அந்த பணக்கார வீட்டில் அவங்களுக்கு ஒரு மூத்த மகன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கும் இந்த மேரி மேலே காதல் வருது. ஸோ ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கவங்க யாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கல. ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் நம்மக்கிட்ட கை நீட்டி அவள் வந்து பணம் வாங்கி வேலை செய்கிறா. அப்படிப்பட்ட ஒரு பெண் இப்படிப்பட்ட ஒரு பணக்கார வீட்டுக்கு மருமகளாக எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. ஸோ வெளியே வந்த இவ யோசிக்கிறா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவளோட லட்சியமாக இருந்த, ரொம்ப கனவாக இருந்த அவளோட விஞ்ஞான ஆராய்ச்சிகளை அவள் தொடங்குறா. தொடர்ந்து முயற்சி பண்ணுறா. நிறைய விஞ்ஞான ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுறா. ஸோ அவள் விடாமுயற்சி பண்ணது மாதிரியே கடைசியாக யுரேனிய எக்ஸ்ரே கதிர்வீச்சை கண்டுபிடிக்கிறா. அதுக்காக நோபல் பரிசுமே அவளுக்கு கிடைக்குது. ஸோ உலகளவில் சாதனை படைக்கிறா. ஸோ அதுக்கப்புறமா அவள் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த பையனையே கல்யாணமும் செஞ்சுக்கிட்டா. ஸோ இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த பெண் வேறு யாருமே இல்லை, Mericurie அம்மையார் தான். ஸோ அவர் எப்படி விடாமுயற்சியோட அவருடைய லட்சியத்தை அடைஞ்சாரோ, ஸோ அதே மாதிரி தான் நம்மளுமே ஒரு செயல் அப்படின்னா நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விடாமுயற்சியாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய சக்ஸஸாக அமையும் அப்படிங்கிறது தான். ஸோ Mericurie எப்படி விடாமல் முயற்சி பண்ணி ஒரு நோபல் பரிசு பெற்று உலகளவில் சாதனை படைத்தாரோ அதே மாதிரி நீங்களுமே முயற்சி பண்ணுங்கள். உலகளவில் சாதனை படைக்காட்டினாலும் உங்களோட லட்சியத்தை அச்சீவ் பண்ணி சாதனை பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜாதகம் சரியாக இருந்தால் தான் சாதிப்பேன், நம்மளுக்கு சாதகமாக பல பேர் இருந்தால் தான் சாதிப்பேன் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் தொடர்ந்து உங்களால் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். Thanks for வாட்சிங். Bye bye. Next வேறு ஒரு கதையோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.